எமது மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிப்படையாமல் எமது கடல் வளத்தை பாதுகாக்க இந்திய வெளிவிவகார அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும். வடமாகாண கடற்தொழிலாளர்கள் இணையம் வேண்டுகோள். வவுனியாவில் காணி கோரிய 2000 குடும்பங்களின் பிரச்சினையை தீர்க்க துரித நடவடிக்கை. பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க மும்முரம் காட்டும் அனுர அரசாங்கம். பறிபோகும் நிலையில் திருக்கோணேஸ்வரர் ஆலய காணி வெளியான எச்சரிக்கை. அணையா விளக்கு போராட்டத்தில் வெடித்த குழப்பம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரிய சிறீதரன். இலங்கை எல்லைக்குள் இந்திய மீனவர்களின் படகுகள் வருகை தராமல் பாதுகாக்க வேண்டியது அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சருடைய கடமை என்பதை நாங்கள் கருதுகிறோம். எனவே இவற்றை கருத்தில் கொண்டு எமது மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்படையாமல் எமது கடல் வளத்தை பாதுகாக்க இந்திய அரசு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவர் ஆண்டனி சங்கர் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று மதியம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில்,
வணக்கம். எனது பெயர் ஆண்டனி சங்கர். நான் வடமாகாண இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவராக இருக்கின்றேன். தற்போது எங்களுடைய வடபகுதி மீனவர்களுடைய பிரச்சனையாக முக்கியமாக காணப்படுகிறது இந்திய இழுவப்படகு சங்கத்தினால் தற்போது ராமேஸ்வரம் நடைபெற்ற அந்த கச்சதீவு மீட்பு என்னும் போராட்டமும், மற்றது இந்திய வெளிவிவகார அமைச்சர் கௌரவ ஜெய்சங்கர் அவர்களால் சொல்லப்பட்ட அத்துமீறி இது வழங்கப்பட்டது, அதை கைப்பற்றதற்கான இது தங்களுடைய பழைய அரசாங்கத்தின் பொறுப்பற்ற செயல் என்றும், அவர்களுடைய அரசாங்கத்துடைய வலிமையை காட்டுவதற்காக எங்களுடைய இந்த பிரச்சனையை கையில் எடுத்து அதை கொச்சப்படுத்துவதாக நாங்கள் இதை கருதுகின்றோம். இதற்கான தக்க பதிலடி வந்து எங்களுடைய கடற்தொழில் அமைச்சரால் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அவர் வழங்கிய அதே பதிலடியை நாங்களும் மீண்டும் சொல்லவிருக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய இந்த பிரச்சனை இந்திய இழுவப்படகு வந்து எங்களுடைய கடவுளை நாசப்படுத்துறதும், மற்றது இந்திய ராமேஸ்வர மீனவ சங்கங்களால் இலங்கைக்கு வந்து அந்த பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள சொல்வதும், மற்றும் இன்னும் ஒரு வருஷத்தை கூட்டித்தாங்க நாங்கள் இதை தொழிலை விடுவோம் என்று சட்ட விரோதமாக நிப்பாட்டப்பட்ட தொழில் இந்த தொழில். இதை முற்று முழுதாக நிப்பாட்ட வேண்டும். மற்றது வந்து இலங்கைக்கு வந்து கச்சதீவை வந்து ஒப்பந்த முறையில தரும்போது அதற்கான பல விடயங்களை இலங்கை விட்டு கொடுத்திருக்கிறது. அதாவது பாக்பேயின் மற்ற பகுதிகளில் மீன்பிடியை வந்து பொறுத்து தான் இந்த இடத்தை கொடுத்தது. மற்றது வந்து அவர்களால் சொல்லப்பட்டது வந்து என்னென்றா, இந்தியாவிலே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து தாங்கள் அந்த தண்ணீரை நிறுத்துவது மூலம் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வது போல இலங்கை இந்திய கச்சை ஒப்பந்தத்தை ரத்து செய்ய சொல்லி. ஆனால் இரண்டும் வந்து வேற வேற விடயங்கள். ஒன்று வாழ்வாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது எங்களுடைய பிரச்சனை. அங்கே உள்ளது வந்து என்னன்னா இரண்டு நாட்டுக்கும் இடையில ஏற்பட்ட யுத்தமும் பயங்கரவாத நடவடிக்கையும், அது வேற இது வேற. அப்ப ஒரு வெளிவிகார அமைச்சருக்கு அதை வந்து கருத்திலே கொண்டு எங்களுடைய பிரச்சனையை எந்த விதத்திலே தீர்வு காணலாம் என்பதை தீர்வு கண்டு எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திலே வயிற்றிலே அடிக்க வேண்டாம் என்றும் இவ்வாறான செயற்பாடுகளை வந்து அவர் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் இந்த வேளையிலே அவருடைய அந்த சொற்ப பிரயோகமானது வன்மையாக எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் கண்டிக்கின்றோம். எனவே உங்களுடைய அரசியலுக்கு எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை நீங்கள் பாவிக்க வேண்டாம் என்று கேட்பதோடு எங்களுடைய எல்லைக்குள்ளே உங்களுடைய படகுகள் வராமல் நீங்கள் பாதுகாப்பதே ஒரு வெளிவிவகார அமைச்சருக்குரிய செயலாகவும் நாங்கள் கருதுகிறோம். எனவே இதில் கருத்தில் கொண்டு எங்களுடைய கடல் வளங்கள் பாதுகாக்கப்படவும் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் இதற்கான தக்க பதிலடி கொடுத்ததற்கு அவருக்கு நன்றி கூறுவதோடு இதே முறையை மீண்டும் கையாண்டு கொண்டே இருந்து எங்களுடைய எல்லைக்கு வருகிற படகுகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளும் பிடித்து இதற்கான ஒரு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளும்படியும் இந்த எப்பொழுது கச்சதீவு மீட்பு என்று ஒரு மாநாடு ஒன்று வைத்தார்களோ அவர்களோடு இனி எந்த பேச்சுவார்த்தைக்கும் நாங்கள் போக மாட்டோம் என்பதையும் அவர்கள் அதற்கான ஒரு மன்னிப்பு அறிக்கை விடும் வரையும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் வடபகுதி இணையமானது முன்வராது என்பதையும் இந்த இடத்திலே முன்வைக்க விரும்புகிறேன். நன்றி.
வணக்கம். எனது பேர் முகமது ஆலம். நான் வடமாகாண இணையத்தினுடைய செயலாளர் செயல்பட்டு வருகிறேன். குறிப்பாக இன்றைய தினம் இந்த ஊடக வாயிலாக தமிழக மீனவர்கள் அத்துமீறிய எல்லை தாண்டி வருகை தொடர்பாகவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கைது நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இந்த ஊடக வாயிலாக சில விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். குறிப்பாக தமிழக மீனவர்கள் கடந்த 15ஆம் திகதிக்கு பின்னரான காலத்தில் வடபகுதி கடல் எல்லைக்குள் தாங்கள் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அங்குள்ள தலைவர்களூடாகவே கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. குறிப்பாக நாங்கள் வடபகுதி மீனவர்களும் இதனை வலியுறுத்தி இருக்கின்றோம். அண்மையில் கடற்தொழில் அமைச்சரை சந்தித்த போதும் இந்த விடயம் தொடர்பாக நீண்ட விவாதத்துக்கு பின்னர் தொடர்ச்சியான கைதுகள் நடைபெற வேண்டும், அதனோடு எல்லை தாண்டி வரும் மீனவர்களை தடுப்பதற்கான கடற்படை நடவடிக்கைகளையும் துரிதப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தியதன் பிரகாரம் சென்ற ஒரு வாரத்துக்குள் 2 படகுகள், 8 அல்லது 7 15 பேர்களை கொண்ட 2 படகுகள் 2 தினங்களாக கைது செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையை தொடர்ச்சியாக இந்த அரசு பேண வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பாகும். கைது நடவடிக்கையினால் அவர்களை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருந்தால் கூடுமான அளவு குறைந்த வலுவை கொண்டு அவர்களை கட்டுப்படுத்துவதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். பலாத்காரத்தின் ஊடாக எந்த நடவடிக்கையும் இந்த கடலிலே நடைபெறக்கூடாது என்பதில் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்கிறோம். எனவே கடற்படை இப்போது தனது அதிகாரத்துக்குட்பட்ட தங்களது வாக்குறுதியின் பிரகாரம் இலங்கை கடற்பரப்பின் எல்லையை கண்காணிக்கும் நடவடிக்கை கொஞ்சம் தீவிரம் காட்டியிருக்கின்றது நாங்கள் இப்போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த 2 கைதுகளும் மன்னார் கடற்பரப்பை அண்டியதாக கைதாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அவர்களின் வருகை மன்னாரை அண்டியதாக இப்போது காணப்படுவதைத்தான் நாங்கள் இதிலிருந்து உணரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக எந்தவித அச்சமும் இன்றி எந்தவித தயக்கமும் இன்றி அவர்களின் தலைவர்களை கேட்டுக்கொண்டும் அவர்கள் எங்களது கடல் எல்லையை மீறி வருவதானது உண்மையில் அவர்களின் அராஜக போக்கையும் அடாவடித்தனத்தையும் தான் காட்டுகின்றது. எங்கு ஒரு தலைமைத்துவம் கூறியும் அது கட்டுப்படாதவர்களாக இருந்தால் உண்மையில் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதுதான் பொதுவான கருத்தாகும். இதைத்தான் நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். எங்களது மீனவர்களின் வாழ்வாதாரமும் இந்த கடலை அண்டியதாகவே இருக்கின்றது. நாங்கள் ஒரு மொழி பேசும் மக்களாக இருக்கின்றோம், ஒரு இனமாக இருக்கின்றோம். எனவே நாங்கள் தொடர்ந்து அந்த இனத்திடமும் எங்கள் இனமாக இருக்கின்ற உங்களிடமும் தொடர்ந்து வேண்டிக் கொள்கின்ற விடயம் ஒன்றுதான். இந்த கடல் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த கடலில் உற்பத்தியாகின்ற வளங்கள் இரு நாட்டுக்கும் சொந்தமானது. இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எனவே உற்பத்தியை அறுவடை பண்ணுவது இரு நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்குரியது. எனவே இந்த கடல் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும், கடல் எல்லைகள் பேணப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறோம். இதைத்தான் எங்களது அரசாங்கம் இன்று வலியுறுத்தி இருக்கின்றது. கடற்தொழில் அமைச்சரும் தீவிரமாக இந்த விடயத்தில் தனது கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகின்றார். நேற்றைய தினம் கூட முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கூட இதே கருத்தை தான் பதிவு செய்தார். அவர் காலத்திலும் இந்திய மீனவர் வருகை கட்டுப்படுத்துவதற்கு அவர் எடுத்த நடவடிக்கையை நாங்கள் குறைத்து மதிப்பிடுவதாக இல்லை. எனவே இந்த கட்டுப்படுத்தல் வடபகுதியில் மீனவர்கள் படும் துன்பத்தையும் துயரத்தையும் அறிந்ததால் தான் இந்த கடற்தொழில் அமைச்சர்கள் தங்களது கருத்துக்களை பதிவுகிறார். இது வெறுமனே அந்த முன்னாலிருந்து தொலைக்காட்சிக்கு முன்னுக்கு விளம்பரப்படுத்துவதற்காக அல்லாமல் உணர்ச்சி ரீதியாக உணர்வு ரீதியாக அந்த மீனவர்கள் படும் துன்பத்தை அவர்களும் பதிவு செய்கிறார்கள், நாங்களும் பதிவு செய்கின்றோம். எனவே தயவு செய்து தமிழக மீனவர்கள், தற்போது கூட சில தலைவர்கள் முரண்பட்ட கருத்தை அங்கே பதிவு செய்கின்றார்கள். தங்களது மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்பாக இலங்கை அரசின் மீதும் இலங்கை கடற்தொழில் அமைச்சர் மீதும் கடற்படையின் மீதும் விமர்சனங்களை வைத்து வருகின்றார்கள். இது இந்திய எல்லையை இலங்கை மீனவர் தாண்டினாலும் இந்த நடவடிக்கை அங்கு செய்யத்தான் போகின்றார்கள். எனவே ஒரு எல்லையை பராமரிப்பதும் அதை பாதுகாப்பதும் இந்த கடற்படையின் ஒரு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை மீறும் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது பொதுவான ஒரு நியதியாகும். எனவே இதன் காரணமாக தயவு செய்து எங்களது கடல் எல்லையை தாண்டுவதை நீங்கள் இப்போது நிறுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியான உங்களது இழப்பு, அதாவது படகுகள் கைதாகட்டும், மீனவர்கள் கைதாகட்டும், எதுவாக இருந்தாலும் பாதிக்கப்படுகின்ற அந்த மீனவர்களும் அந்த தொழிலை நம்பி இருப்பவர்களும் உண்மையிலே இந்த துன்பப்படுகின்றார்கள். எனவே அவர்களின் துன்பத்தை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். யார் கைது செய்யப்பட்டாலும் சரி அல்லது கைது செய்ய படகுகளானா இருந்தாலும் சரி, இழப்பு என்பது அந்த பக்கம் இருப்பதால் தயவு செய்து இழப்பை இருக்கின்றவர்கள் தான் அதை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்று இந்த வேளை தயவாக கேட்கிறேன். நன்றி.
யாழ் அணையா விளக்கு போராட்டத்தில் கிளிநொச்சியில் உள்ள தரப்பினர் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்பட்டமை முற்றிலும் தவறான கருத்து. இருப்பினும் இதற்காக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகிறேன் என பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், யாழ் அணையா விளக்கு மூன்றாம் நாள் போராட்டத்துக்கு கிளிநொச்சியிலிருந்து ஏராளமான மக்கள் சென்றிருந்தனர். இதற்கான அழைப்பை நானும் விடுத்திருந்த நிலையில் அங்கேற்பட்ட குழப்பகரமான சூழலுக்கு சிறீதரன் தலைமையில் கிளிநொச்சி தரப்பிலிருந்து வந்தவர்களை காரணம் என்ற ரீதியில் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த கருத்து முற்றிலும் தவறான கருத்து. இதனை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம் என் மீது சேறு பூசும் தனிப்பட்ட நோக்கில் மக்களை அவமதிக்கின்றனர். அதற்காகவும் மற்றும் தவறு இல்லாவிட்டாலும் இந்த குழப்பகரமான சூழலுக்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருவதாக அவர் தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டத்தை நாட்டில் இல்லாது செய்வதே எமது அரசியல் ரீதியான கொள்கையாக ஆரம்ப காலத்தில் இருந்தது. அமைச்சர் இதனை குறிப்பிட்ட போது தற்போது நாட்டின் ஆட்சி பொறுப்பேற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி பொது தேர்தலின் போதும் ஜனாதிபதி தேர்தலின் போதும் இதற்கான வாக்குறுதிகளை வழங்கியமை தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தினார். ஜனாதிபதியும் இந்த விடயம் தொடர்பில் அதிக அக்கறை செலுத்துவதுடன் நீதி அமைச்சரும் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்தார். பயங்கரவாத தடைச் சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகள் பரிந்துரைப்பதற்கு ஏற்கனவே குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான புதிய சட்டங்களை வகுப்பதற்கும் பயங்கரவாத தடைச் சட்டத்தை நீக்குவதற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். வவுனியாவில் 2000 குடும்பங்கள் காணி கோரி விண்ணப்பித்துள்ள நிலையில் அதனை தீர்க்க துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியா பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையில் ஏனைய மாகாணங்களை விட வடமாகாணத்தில் தான் காணி பிரச்சினைகள் அதிகமாக உள்ளது. அதில் 25% கூட தீர்க்கப்படவில்லை. பலர் வெளிநாடுகளில் வசிப்பதும் துரிதமாக தீர்க்க முடியாமைக்கு காரணமாகும். அடுத்த வருடம் 80% காணி பிரச்சினையை தீர்க்க முடியும். அதற்கான சிறப்பு வேலை திட்டம் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வனவள திணைக்களத்தால் எல்லையிடும் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளது. வவுனியாவில் 25,000 ஏக்கர் காணிகள் விரைவில் விடுவிக்கப்படும். வன்னியில் முழுமையாக 50,000 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட உள்ளது. இதற்கான விசேட குழு அமைக்கப்பட்ட உள்ளது. வனவள திணைக்களம், பிரதேச செயலகம், காணி அமைச்சு இணைந்து இந்த நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளார்கள். இது தொடர்பாக பயப்பட தேவையில்லை. மக்களுக்கு காணிகள் வழங்கப்படும். பிரதேச செயலாளர் ஊடாக காணி கோரிய 2000 குடும்பங்களுக்கு காணி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். உரிமையை மீளாய்வு செய்யப்படுகிறது. அதனை சரியாக கையாண்டு மக்களுக்கு காணி உரிமத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலய காணியை அடாத்தாக கைப்பற்றும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட கன்னியா வெந்நீரூற்று அருகில் காணப்படுகிற சுமார் 3 ஏக்கர் விஸ்தீர்ணமுடைய காணியை சட்டவிரோத குடியேற்றவாசிகள் சட்டவிரோதமாக கட்டிடங்கள் அமைத்து கைப்பற்றி வருகின்றனர். திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றுக்கு அருகில் இந்த காணி அதன் உரிமையாளர்களால் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த காணி இந்த நிலையில் கைப்பற்றும் நோக்குடன் குறித்த பகுதியை சாராத சிலரால் சட்டவிரோதமாக அவசர அவசரமாக கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பில் திருகோணமலை பட்டினம் சூழலும் பிரதேச சபையினால் தடை உத்தரவு வழங்கப்பட்டிருந்த நிலையிலும் சட்டத்தை மீறி கட்டிடங்கள் அமைத்து வருகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் உரிய தரப்புகளுக்கு அறிவித்தும் இதுவரை எந்தவொரு சரியான நடவடிக்கைகளும் இடம்பெறாமல் பாரதீனமாக இருப்பது குறித்து அப்பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். உடனடியாக சட்டவிரோத கட்டிடங்கள் அமைப்பது நிறுத்தப்பட வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்று செம்மணி சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் 8ஆம் நாள் காலை கற்றறிந்த நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களால் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ராஜ் சோமதேவாவின் 4 பேர் அடங்கிய குழுவினரும் டாக்டர் செல்லையா பிரணவன் அவர்களுடன் இன்னும் 2 சட்ட வைத்தியர்களும் அத்தோடு சோகோ போலீசார் 4 பேரும் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் ஆர்கியாலஜி யூனிட் பிரிவு தொல்லியல் பிரிவு மாணவர்கள் 8 பேர் அடங்கலாக, அத்தோடு நல்லூர் பிரதேச சபையின் ஊழியர்கள் 7 பேர் இணைந்து இந்த அகழ்வு பணி இன்று ஆரம்பிக்கப்பட்டது. ஏற்கனவே முதல் கட்டத்தில் 3 நாட்கள் ஆரம்பிக்கப்பட்டு மழை காரணமாக நிறுத்தப்பட்டு பிற்பாடு 6 நாட்கள் அகழ்வு பணி நடைபெற்றது. மொத்தமாக 17வது நாள் இன்று அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் மொத்தமாக 34 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் எடுக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனிடம் கையளிக்கப்படுகின்றது. அவர் அதனை யாழ் பல்கலைக்கழக நச்சியல் அந்த்ரோபாலஜி யூனிட்டில் அதை பாதுகாப்பாக சேமித்து வைக்கின்றார். அதே நேரம் ஆர்டிஃபெக்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடங்களில் எடுக்கப்பட்ட பிற பொருட்கள், உதாரணமாக பேக், பொம்மை, பாதணி, காப்பு, வளையல் போன்ற பொருட்கள் நீதிமன்ற கட்டுக்காவலில் PR என்று சொல்வோம், சான்று பொருளாக நீதிமன்ற கட்டுக்காவலில் அன்றன்று எடுக்கப்படுகின்றது, பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கு இலக்கத்தோடு இணைந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த அகழ்வு பணிக்கு நல்லூர் பிரதேச செயலாளர், உதவி பிரதேச செயலாளர், கிராம சேவையாளர் போன்றோர் உதவி ஒத்தாசை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அது மட்டுமல்ல, 34 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் 2 சிறுவர்களின் எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், 4 மண்டை ஓடுகள் தெரிகின்றன. அதில் ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக 40 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டது என்று சொல்லலாம். அந்த 4 பேருடைய அந்த மண்டை ஓட்டு தொகுதிகள் இன்னும் துப்புரவாக அடையாளப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. அது மட்டுமில்லை, இங்கு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண போலீசார் 24 மணித்தியாலமும் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு காணா போனோன் அலுவலக சட்டத்தரணியும் பாதிக்கப்பட்டவர் சார்பில் நாங்களும் இந்த நலனில் அக்கறையாக ஆஜராகி கொண்டிருக்கின்றோம். இதைவிட இன்று முக்கியமான ஒரு விடயம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சேட்டலைட்டில் காட்டப்பட்ட பிரதேசம், சந்தேகத்துக்கிடமான பிரதேசம் நேற்றிலிருந்து அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று ஒரு ஆடை ஒத்த சந்தேகப்படுற பொருள் ஒன்று அதில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்னும் அது அகழப்படவில்லை. அகழ்ந்த பிற்பாடுதான் அந்த பொருள் என்னென்று சொல்லக்கூடியதாக இருக்கும். நாளை மீண்டும் 9ஆம் நாள், இரண்டாம் கட்டத்தின் 9ஆம் நாள் அகழ்வு பணி நடைபெறும். நன்றி.
இதுவரைக்கும் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் தொடர்பாக யாராவது பாதிக்கப்பட்ட தரப்புகள் ஏதாவது தங்களுடைய சொல்லி ஏதாவது தொடர்புக்கு ஏதாவது வந்திருக்குங்க தங்கள?
இன்னும் அது சம்பந்தமாக அறிவிக்கப்படவில்லை. அது மட்டுமில்லை, இப்போது அகழ்வு பணிகள் மட்டுமே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எந்த பொருட்களையும் ஆய்வு செய்கிற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. முழுவதாக ஆழ்ந்தெடுத்த பிற்பாடு மண்டையோட்டு தொகுதிகள் உள்ள அந்த மனித எண்புகள் சட்ட வைத்திய அதிகாரி குழுவினரினால் ஆய்வு செய்யப்படும். இறப்புக்கான காரணம், ஆணா பெண்ணா, வயது போன்ற விடயம், கோஸ் ஆஃப் டெத் போன்ற விடயங்கள் அதில் சொல்லப்படும். அதே நேரம் பிற பொருட்களை வைத்துக்கொண்டு அதற்கான கால அளவை பேராசிரியர் ராஜ் சோமது அவர்கள் சொல்லுவது வழமை. ஆனால் இப்போது அகழ்வு பணி மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அது அகழ்ந்து முடிந்த பிற்பாடு அது சம்பந்தமான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.